வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் வவுனியா பஸ் நிலையத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
நாம் இந்த ஒவ்வொரு மனித உரிமைகள் தினத்திலும் கேட்கின்றோம். இந்த மனித உரிமையை பேசுகின்ற நாடுகளும் சரி, மனித உரிமை ஆணையகமும் சரி, எமது உறவுகளுக்கு எந்த விதமான மனித உரிமைகளும் வழங்கப்படவில்லை. எந்தவித நீதியும் வழங்கப்படாமல் நீதி மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
இதனிடையே அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் திருக்கோவில் தம்பிலுவில் பொதுசந்தைக்கு முன்பாகவும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இவ்வளவு காலமும் நாங்களும் வீதி வீதியாக அலைந்து போராடுகிறோம், நீதி கேட்கிறோம். ஆனாலும் எந்த அரசும் நீதியை பெற்று கொடுக்கவோ நீதிக்காக போராடும் எமது உரிமைகளை கொடுக்கவோ இல்லை. அதனால் தான் சர்வதேசத்தை நாடி எமது உரிமைகளை பெற்று தருமாறு தொடர்ந்தும் கேட்கிறோம்.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினர் ஊடக சந்திப்பு ஒன்றினை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர்.
எங்களுக்கு ஒரு சர்வதேசத்தின் ஊடான ஒரு விசாரணை வேணும். அவங்கள கண்காணிப்போடு அவர் அவர்கள் ஒரு நிபுணர் குழு ஒன்றை நியமித்து இந்த இலங்கை இலங்கையில் காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்பட வேணும்.